விஜயும் Trisha உள்ள காலகட்டத்தில் வந்து இப்போ இல்லை அவங்களுடைய நட்பு வந்து இப்போ உருவாக்கிக்கிட்டதில்லை அவங்களுடைய நட்புகள். அந்த நட்புகள் வந்து முன்னாடி திருப்பாச்சி படத்துல இருந்தே அவர்களுக்கு நிறைய நட்புகள் வந்து உருவாயிட்டது. அதுக்கப்புறம் கில்லி அந்த மாதிரி படங்கள் எல்லாம் நிறைய பண்ணாங்க. அவங்களுக்கு வர வேண்டிய படங்களும் கூட வராமல் போனதுனால கொஞ்சம் அடம் பிடிச்சு சில சண்டைகள் எல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் ஒரு இடைபுறமாக Trisha விஜயும் பேசிக்காம இருந்தாங்க, சேர்ந்து படம் நடிக்காம இருந்தாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் போய்கொண்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ மாட்டி இப்போ மறுபடியும் vijay கூட Trisha வந்து இணைஞ்சு நடிக்கிறதும் அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் விஜயும் Trishaவுக்கு உள்ள ஒரு ஆழ்ந்த ஒரு நட்பு. இந்த நட்பை வைத்து இப்போது சோசியல் மீடியாவில் விஜயும் Trisha வச்சு இவங்க இமேஜ்கள் வந்து இப்படி கொஞ்சம் அசிங்கமா அதை பேசி டைலாக் எல்லாம் போடுறதும் இது எதுக்காக இப்படி பண்றான்னா, இப்போ vijay வந்து கட்சியில வந்திருக்கிறார். கட்சியில வந்தா அவர் பேர்ல வந்து நிறைய கெட்ட பேர்களை உருவாக்கினார். நிறைய விஷயங்கள்.